இவங்க வந்து கண்டிப்பாக பெரிய படங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மக்கள்கிட்ட பேசுவாங்க அது வந்து அவங்க அதுக்கான விளம்பரமாக பண்ணிக்குவாங்க நல்லாயிருக்கு அப்படிங்கிற ஒரு சே விளம்பரம் சின்ன படங்கள் நல்ல படங்களை வந்து நீங்கள் எப்படி சொன்னால் தான் அவங்கள அவங்களுக்கு தெரியும் இல்லைன்னா வந்து இது வந்து மக்களுக்கு தெரியாது இப்போ யாது முறையான மாதிரி ஒரு படம் வந்து நீங்கள் என்ன வந்து விளம்பரம் பண்ணி அது சொல்ல நீங்க போய் சொல்லுன்னு வச்சிங்க நல்லா இருக்குன்னு சொல்லனா கண்டிப்பாக வந்து மக்கள் உங்களுக்கு போய் தெரியாது அப்படிங்கிறப்ப சின்ன படங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கிற படங்களை வந்து வெளியில் சொல்றது இந்த மீடியா காலம் வந்து அவங்க பாய்ந்தாத்துல ஒரு சின்ன படத்துக்கு அது பாதிப்பாங்க பெரிய படங்கள் அதுக்கான ஆட்டோமேட்டிக்காக உழம்புறப்போ சினிமா இருக்கும் எல்லாமே இருக்கும் படம் ரிலீஸ் பண்ணும்போது போது பல ரூபாய் ரூபா பண்ணுவாங்க இங்கே வந்து அப்படி இல்லை சின்ன படங்கள் அப்படி அந்த மாதிரி யூடியூப் கலம்பரங்கள் இது போய் சேர்க்கும்போதுனா சின்ன படத்தில் கண்டிப்பாக உங்களுடைய கண்டிப்பாக நாளைக்கு வந்து உங்கள் படத்தை ரிவ்யூ எடுக்காமல் எடுக்கணும் வந்து அவங்க வந்து பார்த்து வந்து வெளியே இருக்குன்றாங்க நாங்கள் வெளியில் வந்து எடுத்துக்கோங்க நாங்கள் ஆளுமையா மீடியா ஆளுநர் வந்து என்னென்ன பப்ளிக் ரிவியூனா நாங்கள் போய் எடுப்போம் தான் அவர் என்ன வெளிய போய் நீங்க எடுத்துக்கோங்க படம் பார்த்துட்டு வந்து நீங்க பேசுங்க அப்படின்றாரு நாங்க வந்து படம் எங்கேயும் பார்த்துடோம் படம் பார்த்துட்டு தான் போய் அந்த போய் கேள்வி கேட்கணும் அப்படி இருந்த பட்சத்துல வந்து சின்ன படம் நஷ்டப்படாங்க ரொம்ப நஷ்டப்படும் தான் நான் சொல்லுவேன் அது வந்து நீங்க போய் சொல்லும் போதுதான் இந்த படம் நல்லா இருக்குன்னு இம்மியட்டா ஒரு சின்ன படங்கள் வந்து மக்கள் உள்ள வருவாங்க

அப்படிங்கிறப்போ வந்து சின்ன படங்கள் எடுக்கப்படும் எடுக்கப்படணும் எதுக்குமே கலந்துக்கணும் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்தில் இருக்கும் பெரிய படம் தான் மற்ற வடிப்படம்னா தேட்டரில் படம் இருக்காது ஏன்னா வருஷத்துக்கு நாலு படம்தாங்க வருது நாலு பத்து படம் தான் வருது அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்து எல்லா நாளும் தியேட்டரில் படம் போட முடியும் எல்லாரும் சம்பாதிக்க முடியும் சின்ன படத்தில் எவ்வளோ படம் ஓடிருக்காங்க அதையே நம்ம சொல்லுறது பட்ஜெட்டில் படங்களும் ஓடிருக்குது அதெல்லாம் நீங்கள் கேள்வி கேள்வி சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஏ சி மாவுன்னு போட்டிருக்கீங்க ஆனால் கடைசியாக வந்து கனனையே ஆக்கிட்டிங்களேன் அப்போ அது கனதாவும் போயிடும்

நீங்கள் சொல்கிற இந்த கேட்ட கேள்விக்கு அவருக்கு ஒரு கனவு இருக்கும் அதுக்கான முயற்சி அவர் எடுக்கும்போது ஒரு கண்டிப்பாக வரலாம் அதை நம்ம நிர்ணயிக்க முடியாது இப்போ வந்து பகிரங்கமாக நான் விஜய் ரசிகர் தான் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி வந்து நீங்கள் ஆவேசமாக பேசுங்க ஆமாம் அதனால இந்த கேள்வி மீண்டும் மீண்டும் கேட்குறேன் ஏன்னா நீங்கள் வந்து இது கனவாகவே ஆக்கிட்டீங்கல்ல சார் இது கதைக்கிறது அவருக்கு நீங்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லை சப்போர்ட் பண்ணலையா அதான் கேட்குறேன் படத்தை படமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேள்வியே ரைஸ் ஆகும் நான் பேன் பாயே படம் பண்ணுதான் சொன்னோம் நான் அவரை பற்றி உங்களுக்கு நம்ம படம் பண்ணுங்க